டடா டடா நண்பர்களே. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கான சோலோ டேட்கான அவுட்ஃபிட். பெட்ரோல் போட்டுட்ருக்கோம் நண்பர்களே. நன்றி ராஜமாதா. ராஜமாதா இல்லை,
ராஜகுரு.
ராஜகுரு ராஜகுரு அவர்களே. வாங்க வீட்டை விட்டு கிளம்பு.
பார்த்து மெதுவா போயிட்டு வரணும்.
ஓகே, பார்க்கிங்ல தான் விடுவாங்க, நடு ரோட்லேயே விடுவாங்க.
பார்க்கிங்ல கரெக்டாக வண்டி விடுங்க.
கார் வந்துட்டு பார்க் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண டீ வந்துட்டு சுற்றி யாருமே இல்லை, தனியாக சோலோ டேட்னா கடையிலையும் சோலோ டேட்டாக இருக்கும் நான் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, welcome back to brikiya shines YouTube channel. So I know நண்பர்களே, நம்ம வந்துட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட லைக் 13 to 14 days நினைக்கிறேன். ஸோ எஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெஃப்ரெஷிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு self care date with myself நண்பர்களே. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. அண்ட் நான் தனியாக வந்து அவ்வளோவா எங்கேயுமே போக மாட்டேன். எப்படி இருந்தாலும் ஈவன் நான் வந்துட்டு நான் போகிற பிளேஸ்க்குள்ளே நான் தனியாக போயிருந்தாலும் என்னை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கோ என் கூட எங்கள் அப்பா வந்து எப்போவுமே கிட்டத்தட்ட சில டிஸ்டன்ஸில் எப்போவுமே இருப்பாங்க. பட் இன்றைக்கி வந்துட்டு அப்பா is going stay in home. So நம்ம வந்துட்டு ஒரு செல்ஃப் கேர் டேட் சொல்லலாம் நண்பர்களே. ஸோ சில ஹேர் கேர், ஸ்கின் கேர்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஒரு டீ டேட் அலோன் தனியாக அந்த மாதிரி பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட்டுன்னு இல்லை, இப்போ போயிருக்கேன் காலேஜ்க்கு ஒரு தடவை ஒரு 2 வீக்ஸாக நான் தனியாக போகிற டைமில் வந்துட்டு இந்த மாதிரி டீ டேட்லாம் நானே தனியாக போயிருக்கேன் வித் my self, யார் கூட இல்லை. ஸோ யா, பட் இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம தான் போக போகிறோம். அண்ட் எஸ், வாங்க அதுக்கு வந்துட்டு முதல்ல கிளம்பலாம். ஸோ அவுட்ஃபிட்க்கு வந்துட்டு ரொம்பலாம் வந்து இல்லை நண்பர்களே. இன்றைக்கி வந்துட்டு ஒரு குர்த்தி மாதிரி ஏதாவது போடலாம் அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ளூ கலரில் இருக்கிற இந்த குர்த்தி தான் போட போகிறேன். இது கூட ஜீன் பேர் பண்ணி போட போகிறேன். இது வந்து கொஞ்சம் லூஸாக நல்லா கம்ஃபியாக இருக்கும். ஸோ இது போட்டுட்டு வரேன். ஸோ வாங்க ஒரு டிரான்சிஷனில் அப்படியே வந்துட்டு நம்ம மாறிக்கலாம். டடா டடா நண்பர்களே. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கான சோலோ டேட்கான அவுட்ஃபிட். ஸோ எனக்கு இந்த டாப் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது போக போக இன்னும் பேகி மாதிரி லூஸ் ஆகுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நண்பர்களே. எனக்கு ஃபிட்டாக போடுறது அவ்வளோவா பிடிக்காது. சில ட்ரெஸ் வந்து ஃபிட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த ட்ரெஸ்லாம் ஃபிட்டாக போடுவேன். பட் this one இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பலோசோ மாதிரி ஒரு ஜீன் போட்டிருக்கேன். செம்மையாக இருக்குது, செம்ம கம்ஃபியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நண்பர்களே, நல்லா கொல கொலன்னு இருக்கிறது. ஸோ யா, இதான் நம்மளோட இன்னைக்கான அவுட்ஃபிட் ஆஃப் the டே நண்பர்களே. எப்படி? ஸோ இப்போ ஒரு டிரான்சிஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா மேக்கப், ஹேர் ஸ்டைல் எல்லாமே முடிச்சுட்டு வர போகிறோம். ஸோ வாங்க 3 2 1 டா நண்பர்களே. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு மேக்கப் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரண்ட் கேம் வந்துட்டு கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா என்னோட டெம்பர் கிளாஸ் வந்து உடஞ்சிட்டு, ஸோ அதை வர நான் வந்துட்டு மாற்ற வேண்டியது இருக்குது நண்பர்களே. அதனால அந்த கரெக்டாக என் செல்ஃபி கேம் கிட்ட ஒரு கிராக் வந்துருக்கு. ஓகே, ஸோ மேக்கப் வந்துட்டு ஒன்றுமே போடலை, பொட்டு மட்டும் தான் வச்சிருக்கேன். பொட்டு வச்சுட்டு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஃபேஷியல் பண்ணும்போது அதெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. So waste. So அதனால் வந்துட்டு இது மட்டும் போட்டிருக்கோம் நண்பர்களே. So makeup done.
ஸோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கார் வந்து அப்பா வந்து வெளியே பார்க் பண்ணிட்டு வந்துட்டாங்க. டாடி, அப்பா, எப்பா, கார் கீஸ் வாங்க போகிறோம். நன்றி ராஜமாதா. ராஜமாதா இல்லை,
ராஜகுரு.
ராஜகுரு, ராஜகுரு அவர்களே. சரி, போயிட்டு வரேன். அண்ட் எங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து நாங்கள் வேறு பிளான் வச்சுருக்கோம். நீங்கள் அந்த பிளானுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க. நான் போயிட்டு ஒரு க்ளோ போயிட்டு வரேன். நீங்கள் வந்துட்டு பிள்ளைய மறந்துடு, சி கண்டுபிடிக்காத அளவுக்கு அழகாயிருவோம்ப்பா. நான் போயிட்டு.
அழகான சரிதான்.
சரி நண்பர்களே, ஓ அது டிவியில் வந்து நான் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என் வீடியோ தான் ஓடிக்கிட்டே இருக்கும் 24 மணி நேரமும். எங்க சரி வாங்க, ஓகே டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். வாங்க வாங்க, வீட்டை ஓட்டிக்கலாம்.
பார்த்து மெதுவா போயிட்டு வரணும்.
ஓகே, பார்க்கிங்ல தான் விடுவாங்க, நடு ரோட்லயே விடுவாங்க.
பார்க்கிங் கரெக்டாக வண்டி விடுங்க. திடீர்னு இந்த லாக் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ஸ்டெப்லேயே மாட்டி தூக்கிட்டு வந்துருங்க வண்டியை.
ஸ்டெப்னி பயம் இல்லை அச்சம் இல்லை ஓடு. அந்த அந்த ஒரு சோப் விளம்பரத்தில் வரும்ல, அதை மாதிரி தான் நண்பர்களே. ஸ்டெப்னி மோட்டை போய் நான். சரி வாங்க பா. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு பெட்ரோல் போட்டுட்ருக்கோம் நண்பர்களே. ஸோ நான் தனியாக கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். தனியாக நான் வந்துட்டு இருக்கேன். கார் வந்துட்டு பார்க் பண்ணியாச்சு.
ஸோ நண்பர்களே, எஸ், நம்ம வந்துட்டு parlour வந்தாச்சு. ஸோ வந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்கின் கேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நியூ இயர்க்கு வந்தது, நியூ இயர் கூட கிடையாது, கிறிஸ்மஸ் அப்போ தான் நான் வந்துட்டு ஸ்கின் கேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு கிறிஸ்மஸோட பண்ணியிருந்ததால் ஸோ அதனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மந்த்லி ஒன்ஸ் அது வந்துட்டு பண்ணால் தான் என் ஸ்கின் வந்து டோட்டல் ஹீல் ஆகுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் டைம் கிடைக்காதனால லைக் லிட்ரலி 3 months வந்துட்டு ஒன்றுமே பண்ணலை. அதனால் இப்போ வந்துட்டு சரி திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம், எல்லாம் கோட்டையும் அழிங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு ஹார்மோனல் ஆக்னி நண்பர்களே, மந்த்லி வந்துட்டு கண்டிப்பாக வந்துடும். பட் அது வந்து சில தடவை அது அப்படியே போயிடுது. சம்டைம்ஸ் அது வந்துட்டு ஒரு பெரிய இம்பேக்டாக லைக் மார்க்காகவே போயிடுது மூஞ்சில். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஸ்கின் கொஞ்சம் டேக் கேர் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னும் கூட நண்பர்களே. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மாஸ்க் போட்டாங்க. ஸோ இந்த மாஸ்க் எதுக்கு போடுறாங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரஷ் மாதிரி ஒரு இதை வச்சு இப்போ அதை செய்வாங்க. இதுதான் இந்த மாதிரி வந்துட்டு அதை ஃபுல்லாக வந்துட்டு எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுவாங்க நண்பர்களே. ஸோ அது பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்துட்டு அப்படியே க்ளோயிங் ஸ்கின் மாதிரி இருக்கா. ஸோ ஒன்றும் இல்லை, அது அப்படி கொஞ்சம் இழுத்து பிடிச்சி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணுவாங்க. அப்போ அதுக்குள்ளே நான் டீ வந்து குடிச்சு முடிச்சிட்டேன். டீ குடிச்சு முடிச்சோடனே பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஃபேஸ்க்குள்ளே இந்த மாதிரி பிளாக் பிளாக் அந்த குட்டி குட்டியாக இருக்கும் நண்பர்களே. அது க்ரீனாக அந்த மாதிரி தெரியும். ஸோ கிட்டத்தட்ட 3 மந்த்ஸாக வந்துட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, கரெக்டாக ஸ்கின் வந்துட்டு டேக் கேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வந்து அது எல்லாமே வெளியே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் ஹீல் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஹோல் ஹோலாக வந்துட்டு ஆயிரும் நண்பர்களே. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு மாஸ்க் போடுறாங்க. ஸோ இந்த மாஸ்க் எதுக்கு போடுறாங்கன்னு நான் கேட்கல. நெக்ஸ்ட் வந்து நான் தூங்க போயிருக்கேன். அண்ட் யா, அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் அவ்வளோதான் நண்பர்களே, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்புறம் இப்போ வந்துட்டு நம்ம ஹேர் மாஸ்க் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு 3-4 தடவை நல்லா ஷாம்பு போட்டு ஹேரில் இருக்கிற ஆயில் எல்லாமே அப்படியே வந்து சுத்தமாக எடுத்துட்டாங்க.
ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே கைத்தாங்கலாக வந்து இந்த டவல் வச்சு வந்து நாங்கள் இங்கே வந்து உட்காந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஹேர் வந்து ட்ரை பண்ணல, அடுத்து வந்து மாஸ்க் போட்டாங்க நண்பர்களே. நான் அதை வந்துட்டு வீடியோ கவர் பண்ணல. ஸோ ஹேர் மாஸ்க் போட்டுட்டு ஸ்ட்ரீம் பண்ண போயாச்சு. ஸோ எஸ், லைக் இன்றைக்கி வந்துட்டு ஸ்ட்ரீம் வந்துட்டு கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டும் வந்துட்டு மாறிக்கிட்டே இருந்துச்சு. விட்டால் நான் மண்டே என் மூஞ்ச கொண்டு போய் உள்ள விட்றோம் அப்படி தான் நண்பர்களே இருந்துச்சு. ஸோ இதான் டட்டா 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 எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, மொட்டை மொட்டை மாதிரி இருக்கா, மொட்டை பாஸ். ஸோ எஸ், இப்போ வந்துட்டு ஸ்ட்ரீமர் போட்டுட்டு இருந்தாங்க. நான் அதில் அது வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்துட்டு கவர் பண்ணேன். ஸோ ஸ்ட்ரீமர் முடிச்சோடனே பார்த்திங்க அப்படின்னா ஹேர் வந்துட்டு ட்ரை பண்ண வந்தாச்சு நண்பர்களே. ஸோ ஹேர் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் சீரம்லாம் போட்டு நல்லா ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஹேர் கலர் பண்ணுறத விட கலர் வந்து ஃபேடான பிறகு ஒரு கலர் வருது இல்லையா அந்த ஹேரில், அந்த கலர் வந்துட்டு இன்னும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இப்போ பாருங்கள் ஃபைனல் ரிசல்ட்டில் ஆக்சுவலாக நான் ரெட் வந்து ஃப்ளேம் ரெட் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு நான் வந்து அடுத்த ஹேரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக செட் பண்ணியாச்சு. பர்மனெண்ட் ஸ்ட்ரைட்னிங்லாம் இல்லை, குளிச்ச உடனே நம்ம ஹேர் வந்துடும். பட் அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த லைன்ஸ் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக ரெட் கலர் பண்ணும்போது கூட அவ்வளோ பிரைட்டாக தெரியல, பட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு நண்பர்களே.
ஸோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஹேர் ஸ்பா அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொஞ்சம் நம்ம பார்த்துருக்கோம் நண்பர்களே. ஓகே, நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய செல்ஃப் கேர் டே நான் வெளில வந்திருக்கேன். ஏன்னா வந்து நான் வந்து நியூ இயர் அப்போ போனது 31st December 31 அப்போ அந்த டைமில் போனது. ஸோ இப்போ தான் நண்பர்களே நான் வந்து எனக்கு டைம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து சூப்பராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நம்ம வந்துட்டு எதுக்காக எல்லாமே ஓடிக்கிட்டே இருப்போம், பட் நமக்காக ஒரு பர்டிகுலர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்துட்டு எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? So felt great today. So இப்போ நான் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சுட்டே இருக்கேன் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் டைம் ஆயிடுச்சு, மணி 9 மணி ஆயிடுச்சு. நான் வந்து ஏதாவது ஒரு டீ குடிக்கலாம், ஒரு டேட் மாதிரி போகலான்னு தான் இந்த vlog ஆரம்பித்தேன், என்ன கூடயே ஒரு சோலோ டேட். ஆனால் இங்கே இதுக்கே டைம் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ தெரியல நான் என்ன பிளான் பண்ணுறேன் அப்படின்னு. நீங்கள் என் கூட இருந்து பாருங்கள். இப்போ பார்க்கிங் வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஸோ நான் வந்துட்டு டீ குடிக்க மட்டும் வந்திருக்கேன் நண்பர்களே. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண டீ வந்துட்டு சுற்றி யாருமே இல்லை, தனியாக சோலோ டேட்னா கடையிலையும் சோலோ டேட்டாக இருக்கும் நான் எதிர்பார்க்கல நண்பர்களே. இப்படி வந்து மாட்டியிருக்கேன் பார்த்தீங்களா.
நண்பர்களே, நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எஸ், இன்றைக்கி வந்துட்டு தனியாக போனோம், தனியாக போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ரொம்ப நான் வந்து இது முடிச்சுட்டு அப்படியே ஒரு 2 ட்ரெஸ் வந்துட்டு இந்த மாதிரி குர்த்தி ஸ்டைலில் வந்து கொஞ்சம் வாங்கணும்னு நினச்சேன் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி போயிட்டு அப்படியே மெதுவாக சாப்பிட்டுலாம் வரலாம்னு நினச்சேன்.
டைம் இதாயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வெளியே இருக்கக்கூடாது அப்படின்னு கரெக்டாக அப்போ மணி பார்த்தீங்கன்னா நான் 9க்குள்ளே சொல்லியிருந்தேன். இப்போ மணி 10 ஆயிடுச்சு. 9:47 ஆகுது, 57 ஆகுது. ஸோ எஸ், இதுக்கு மேலே வெளியே சுற்றக்கூடாது அப்படின்னு கரெக்டாக வந்துட்டு நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. காரை வந்து நம்ம பார்க் பண்ண போகிறோம். நண்பர்களே, நம்மளோட செல்ஃப் கேர் டே வந்துட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சோலோ டேட் மாதிரி தான் நான் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு மண்டைக்கும் மூஞ்சுக்கும் வந்துட்டு வேலை பார்க்குறதுக்கே டைம் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. பட் ஸ்டில் நம்ம இன்னொரு நாள் வந்துட்டு இந்த vlog வந்து பர்ஃபெக்டாக எடுப்போம். லைக் லிட்ரல் இந்த ஹேரு மூஞ்செல்லாம் எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு ஷாப்பிங் அப்படியே நம்ம தனியாக ஒரு டீ அந்த மாதிரி எல்லாம் போயிட்டுலாம் ஒரு நாள் பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு ரொம்ப நாள் வீடியோ போடல. அண்ட் இது வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் போட்டுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்பா கூட வந்து நாங்கள் வந்து Q&A, எங்கள் அப்பா ரொம்ப நாள் அமைதியாக இருக்காங்க நீங்கள் வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் அப்பா வந்துட்டு பேச வச்சு ஒரு Q&A வந்துட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ரெடி பண்ணலாம், இனிமேல் தான் எடுக்க போகிறோம். ஸோ அது வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். So stay tuned for that Insta Q&A. So அதில் நிறைய பேர் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விலாம் கேட்டிருக்கீங்க. லைக் என்னை பற்றி எங்கள் அப்பா கிட்ட நிறைய கேட்டிருக்கீங்க. அதுக்கு எங்கள் அப்பா என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எஸ், இன்னைக்கான சோலோ டேட் அப்படிங்கிற செல்ஃப் கேர் வீடியோ வந்துட்டு இதோட நிறைவடைந்தது. Hope you enjoy video. So இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோ உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் brikiya shines. Tata, bye see நண்பர்களே. பை.